துபாயில் நடைபெற்ற செல்லர் பாயிண்ட் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க தின கொண்டாட்டம். துபாய், மார்ச் பதினெட்டு. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் துபாய் போர்ட் சயீத் பகுதியில் உள்ள ஜவஹர் கார்டன் ஸ்டார் ஓட்டலில் செல்லர் பாயிண்ட் குரூப் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா அந்நிறுவனத்தின் பொறியாளர் லாரன்ஸ் ராஜா ஒருங்கிணைப்பில் மேலாண்மை இயக்குநர் சரவணன் ராஜு தலைமையில் தொகுப்பாளினி அருணா வீரராகவன் தொகுத்து வழங்க பட்டுக்கோட்டை பாலு, யூடிஎஸ் யுஏஇ தமிழ்ச் சங்கம் ரமேஷ் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக அமீரகத்தை சேர்ந்த அகமது காலித் ஐதம் முகமது, தமிழ் மன்றம் தலைவர் பொன்ராஜ் டேனியல், முத்தமிழ் சங்கத்தின் தலைவர் ஷா மற்றும் செயலாளர் செந்தில், தமிழக குரல் நாளிதழ், புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, கேப்டன் தொலைக்காட்சி முதன்மை நெறியாளர் கமல் கேவிஎல், டிஇபிஏ அமைப்பின் தலைவர் முனைவர் பால் பிரபாகர், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழ் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழ் முதன்மை நிருபர் நஜீம் மரிகா, மாடலிங் மற்றும் திரைப்பட நடிகை வர்ஷினி, கள்ளக்குறிச்சி சின்னா, ரெஸ்கேர் ஹோம் ஹெல்த் கேர் நிர்வாகிகள் ரம்ஜத் ஷேக், சஞ்சு சி ஏபன், ஜிஜோ ஜேக்கப், மகளிர் குரூப் கலைவாணி உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் நிறுவனத்தின் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு அந்நிறுவனத்தின் தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஆகியோரால் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் உணவு உபசரிக்கப்பட்டு நிறுவனத்தின் கமர்ஷியல் டைரக்டர் பாலகிருஷ்ணன் நன்றி உரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.